வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ சார்பில் முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் பகுதியில் பெரியார் பேருந்து நிலையம், திருவிக்கா பேருந்து நிலையம் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகியவற்றை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அர்ப்பணித்தார். பெரியார் பேருந்து நிலையத்தில் செய்யப்பட்டுள்ள மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சிஎம்டிஏ அமைச்சர் திரு சேகர்பாபு மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேப்பர் மில் சாலையில் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு குடியிருப்புக்கான ஆணைகளை வழங்கி நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன், போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருவிக்கா நகர் பேருந்து நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
கலைஞர் அவர்களால் 1974ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ராஜா தோட்டம் திட்டப் பகுதியானது பல்வேறு காலநிலை சூழ்நிலை காரணமாக பழுதடைந்திருந்த நிலையில் மக்களின் நலனே முதன்மை என்ற நோக்கத்தோடு உறுதியான அரசை.
குடியிருப்பு ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது குடியிருப்பு ஆணையை பெற்ற